கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக அந்த உத்தம ஸஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சேர்ந்து எம்முடைய தீனை வளர்த்தெடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய உடல் பொருள் அனைத்தையும் தியாகம் செய்து அவர்கள் துண்டம் துண்டமாக ஆக்கப்பட்ட பொழுதும் அவர்கள் இரத்தத்தை ஊற்றி அவருடைய குடும்பங்களை தியாகம் செய்து பசியிலே, கடுமையான பசியிலே, தாகத்திலே இருந்து பல சோதனைகளுக்கு முகம் கொடுத்து வளர்த்தெடுத்து தந்தது தீன் தான். நம்முடைய கையிலே இருக்கக்கூடிய மார்க்கம் தீனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்று அந்த உத்தம சஹாபாக்கள் தியாகம் செய்யவில்லை என்று இருந்தால் பத்ருடைய களமாக இருக்கலாம், உஹதுடைய களமாக இருக்கலாம், மட்டுமுண்டான இடங்களாக இருக்கலாம், அந்த இடங்களிலே அவர்கள் செய்த தியாகத்துடைய பரக்கத்து தான் இன்று நாங்கள் தலை நிமிர்ந்து முஸ்லிம் மூமின் என்ற அடிப்படை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த உத்தம சஹாபாக்கள் மிகவும் கண்ணியத்துக்குரியவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள், மேலானவர்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய மேலான சகோதரர்களே. எனவே அந்த சஹாபாக்கள் லேசானதல்ல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற உடனே கௌபத்துல்லாவிலே இறங்குகிறார்கள். குறைஷிகள் போட்டு மிக காரமாக தாக்கின்றார்கள். முகத்தை தேடிக்கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் ரத்தம் அப்படியே முகத்தை மூடிக்கொண்டது. மூச்சியற்றவர்களாக அவர்கள் பேச முடியாது, மௌத்துடைய நிலைமைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். இந்த அளவு அந்த முஷ்ரிக்கீங்களால் சோதிக்கப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடுமணலிலே போட்டு அவர்கள் அல்லாஹு அஹத் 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 என்று சொல்லி சத்தம் வைத்துக் கொண்டே இருந்தார்கள். சுடுமணலிலே போட்டு அவர்கள் சிரமப்படுத்தப்பட்டார்கள், கலிமாவை விடும்படி சொல்லி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுதாமா சஹ்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பெரிய ஜமாத்துடன் போகின்றார்கள். ஒருவரை பிடித்து நீ என்னிடத்திலா கொண்டு வர வேண்டும் இதை என்று, இந்த செய்தியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒருவரை சுடு தண்ணியிலே தேக்சாவிலே போட்டார். சுண்டு துண்டாக பாஸ் பாஸாக கலந்து போகிறது. வேலைக்காரனிடத்திலே அரசன் சொல்லுகின்றான், இந்த ஹுதாமா சஹமீடத்திலே ஏதும் மாற்றங்கள் ஏற்பட்ட என்னிடத்திலே கொண்டு வாருங்கள், இது போலதான் எல்லாருக்கும் நடக்கப் போகிறது. ஒத்தரை எடுத்து போட்டு அந்த தண்ணியிலே, அந்த சுடு எண்ணெயிலே தேக்சாவிலே போட்ட உடனே பாட்ஸ் பாட்ஸாக கலந்து போறதை கண்ணால பார்க்கிறார்கள். இப்பொழுதோ இவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அடிமை போய் சொல்லுகிறார், அரசரிடத்திலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது, அழுகிறார், கூட்டிக் கொண்டு வாங்க சொன்னார்கள். ஹுதாமா சாமி அரசருக்கு முன்னாலே, அரசரே, இதை பார்த்து நான் அளவில்லை, என்னுடைய ஒவ்வொரு மயிரும் உயிராக இருக்கும் என்று சொல்லியிருந்தால் தீனுக்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்துக்காக வேண்டி ஒவ்வொரு மயிலையும் ஒவ்வொரு மயிலிருந்து உயிர் போக சொர்க்கத்திலே அந்தஸ்துகள் கூடிக்கொண்டு போகும். அதை பார்த்து தான் அப்படி ஒன்று இல்லை என்று தான் அழுகிறேன் என்று சொன்ன பொழுது அரசன் திகைத்து விட்டான். உடனே உங்களுக்கு விடுதலை, என்னை முத்தமிட வேண்டும்.
சொன்னார்கள், நான் முத்தமிடுகிறேன், என்னோடு வந்திருக்கக்கூடிய எழுநூறு பேர்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றால் நான் உங்களை முத்தமிடுகிறேன் என்று சொன்ன பொழுது அனைவரும் அவர்கள் முத்தமிட்டார்கள். அனைவர்களுக்கும் விடுதலை பெறுகின்றது. நீண்ட சம்பவம், நடிய சம்பவம், ஒன்று ரெண்டல்ல. அன்புக்குரியவர்களே, குபைப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கு மேலே ஏற்றப்பட்டு ஒரு மாவரி போல சல்லாடை போல அம்பினாலே அப்படி எரிந்து அவர்கள் உடம்பு அங்கே ஷஹீதாக்கப்படுகின்றார். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு நெருப்பிலே போட்டு விதை வதைக்கப்படுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்று ரெண்டல்ல. சுபஹானல்லாஹ், ஆலு யாசீர் யாசீர் ரலியல்லாஹு அன்ஹு குடும்பத்தை பார்த்து அவர்களுக்கு செய்யக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் செய்யக்கூடிய வேதனையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சப்ரன் யா ஆலு யாசிர் இன்ன மௌஇதகுமுல் ஜன்னா. ஆலு யாசீர்களே, குடும்பத்தார்களே, பொறுமையாயிருங்க, உங்களோட இடம் சொர்க்கம். உலகத்திலே தான் கொஞ்ச தண்டனை, ஆகிரத்திலே உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் உங்களை காத்துக் கொண்டிருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிலால் அதாவது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத்து செஞ்ச ஒரு சஹாபி தான் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பசி தாங்க முடியாது, பாதையில் நின்று கொண்டிருப்பார்கள். வருபவர்களிடத்தில் ஏதும் சட்டங்கள் கேட்பார்கள், யாரும் என்னை கூட்டிக் கொண்டு போவார்களா என்று எதிர்பார்ப்பார்கள். இப்படியெல்லாம் பசு பசி கொடுமையில இருந்த பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கிக் கொண்டார்கள். கூட்டிக் கொண்டு போய் ஒரு பால் கொஞ்சம் இருந்தது, மற்றவர்களையும் கூட்டிக் கொண்டு வாங்கள் என்று சொன்ன பொழுது கொஞ்ச பால் எனக்கே போதாம் இருக்கிறது, மற்றவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். கொடுப்போம் என்று அழைத்துக் கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது, அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. கடைசியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பாலை குடித்தார்கள். இன்னும் மிஞ்சி மிதமிஞ்சி இருந்தது என்பதாக சரித்திரம் பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை ரிவாயத்து செய்தவர். இன்று அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய பேருதான் ஹதீஸ் அரைக்கும் மஷின், மா அரைக்கும் மஷின் என்று கூட அவர்களை தேவையில்லாத வார்த்தைகளால் சொல்லக்கூடிய கூட்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கடைசி மௌத்துடைய நேரத்தில் அழுகிறார்கள். கேட்டார்கள், ஏன் அழுகுறீங்க நீங்க? சொன்னார்கள், என்ற நேரம் கடைசி நேரம் வந்துவிட்டது, இதற்கு பின்னால் எனக்கு போக முடியாது, என்ற கட்டிச்சாதம் எனக்கு போதுமா என்று தான் யோசிக்கிறேன். எனக்கு இப்ப போற பயணம் நீண்ட பிரயாணம் போக போறேன், இந்த பயணத்தில நான் இந்த கட்டிச்சாதங்கள் போதாமல் இருக்கிறதே என்பதை பார்த்துத்தான் சொர்க்கமும் நரகமும் முன்னால நிக்குது. நான் சொர்க்கத்துக்கு போவேனா நரகத்துக்கு போவேனான்னு தெரியாது என்று அந்த அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத்து செய்த அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கவலைப்படுவதென்றால் நாம் எந்த அளவுக்கு ஆகிரத்துடைய வாழ்க்கையின் பக்கம் எமக்கு கவலை இருக்கிறது என்பதை தான் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படியாக ஒவ்வொரு சஹாபாக்களும் ரலியல்லாஹு அன்ஹும் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி கஷ்டப்பட்டு ரத்தத்தை ஊத்தி வளர்த்து தந்த தீனுல் இஸ்லாம் தான் எம்முடைய கையிலே என்று சுழன்று கொண்டிருக்கிறது. அதற்கு எந்த அளவு அந்தஸ்து கொடுக்கிறோம் என்பதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உத்தம சஹாபாக்களை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்ற சஹாபாக்களை மட்டும் ஏசிடாதீங்க. வலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்லு உஹதின் தஹபன் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீபஹு. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த உத்தம சஹாபாக்கள் அன்று கொடுத்த ஒரு முத்து, ஒரு கொஞ்ச தானியத்துடைய பிரமாணம் இன்று உள்ளவர்கள் உஹது மலை அளவுதான் தங்கத்தை கொடுத்தாலும் அவர்களுடைய அந்தஸ்தை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவ்வளவு பெரும் அந்தஸ்தை உடையவர்கள் தான் உத்தம சஹாபாக்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சஹாபாக்களை நீங்கள் எந்த கட்டத்திலும் எந்த காலத்திலும் ஏசி விடாதீர்கள், குறை கூறாதீர்கள் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மன் கான முஸ்தன்னன் ஃபல்யஸ்தன்ன பிமன் கத் மாத. யார் ஒரு வழிமுறையை தெரிவு செய்வதற்காக நாடுகின்றார்களோ அவர்களே எம்முடைய முந்தைய முன்னோர்களுடைய வழிமுறைகளை நீங்க தெரிவு செய்து கொள்ளுங்க. உலாய்க ஸஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது யார் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் என்றால் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக இருந்த அந்த அவர்களோடு சேர்ந்து இந்த உத்தம சஹாபாக்கள், அவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். கானு கைரு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய மிக சிறந்தவர்கள் என்றால் அந்த உத்தம சஹாபாக்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அபர்ருஹா குலூபன், அவர்களுடைய உள்ளங்களோ நல்லிணக்கம் உள்ள உள்ளங்களாக, துப்புரவான தூய்மையான உள்ளம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அமகுஹா இல்மன், ஆழமான இல்மை சுமந்தவர்களாக இருந்தார்கள். அக்கல்லுஹா தக்கல்லுஃபன், முகஸ்துதியை விட்டும் தூரமானவர்களாக இருந்தார்கள். பேரு புகழுக்காக செய்யக்கூடியவர்களாக இல்ல, ஒரே ஒரு அல்லாஹுடைய பொருத்தத்தை மாத்திரம் நாடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கௌமுன் இக்தாரஹுமுல்லாஹ் கௌமுன் இக்தாரஹுமுல்லாஹு சுஹ்பத நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த உத்தம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவருடைய தோழமைக்கு தகுதியானவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செய்த கூட்டம் தான் அந்த சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தெரிவு என்பதை அங்கே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டி விட்டு சொல்கின்றார்கள். வகலதி வனகல தீனஹு ஃபதஸப்பஹு பிஅக்லாகிஹிம் வதராய்கிஹிம் ஃபஹும் அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுடைய வழிமுறைகளை, அவருடைய பண்பாடுகளை உங்களோட வாழ்க்கையில எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். கானு அலல் ஹுதா, கானு அலல் ஹுதல் முஸ்தகீம், அவர்கள் நேரான பாதையிலே இருந்தவர்கள். வல்லாஹி வரப்புல் கௌபா, கௌபத்துல்லா மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், இவர்கள் மிக நேரான பாதையிலே இருந்தவர்கள் என்பதை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த உத்தம சஹாபாக்கள் லேசானவர்கள் அல்ல. அவர்கள் பல தியாகம் செய்து தீனை வளர்த்தவர்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பல உதவிகளை உலகத்திலே வாழும் பொழுது காட்டினான். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே ஹர்ரா என்ற பகுதியிலிருந்து பெரும் நெருப்பெழும்பு வருகிறது. எப்படி ஆட்டு மந்தைகளை கூட்டுக்குள்ளே கொண்டு போவார்களோ அதே போல அந்த நெருப்பை அப்படியே அணைத்துக் கொண்டு போய் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள்.